ஆகவே மக்கள் நன்றாக இருக்கிறார்கள். எவன் கட்சி ஆரம்பிச்சாலும் அதை பற்றி கவலையே இல்லை. 75 வருஷமா பல தலைவர்கள் நம்மளை எதிர்த்து பேசினாங்க. பகிரங்கமா இந்த மேடையில் சொல்றாரு, நம்மளை எதிர்த்து பேசின அத்தனை தலைவரும் நம்ம மேடைக்கு தான் வந்தாங்களே தவிர நாம யார் மேடைக்கும் போல. ராஜாஜி மூட்டை பூச்சி நசுக்குவதை போல் நசுக்குவேன்னார். அந்த ராஜாஜி நம்ம மேடையில் ஏறி உதயசூரியன் ஓட்டு கேட்டார். பெருந்தலைவர் காமராஜர் நம்ம எதிர்த்தார். ஆனால் சாவதற்கு முன்பாக கலைஞரை கட்டிப்பிடித்துக் கொண்டு, நான் ஆட்சியை கலைக்கிறேன், உங்களை கைது செய்ய எனக்கு மத்திய சர்க்கார் நிர்பந்தம் செய்கிறது, நான் ராஜினாமா செய்கிறேன் என்று அவருடைய காமராஜர் வீட்டுக்கு போய் கலைஞர் கேட்டபோது காமராஜர் கட்டிப்பிடித்துக் கொண்டு, நீ இருக்கிறதால நான் நான் நீ ராஜினாமா பண்ணிட்டா என்னை ஜெயிலுக்கு அனுப்பிவிடுவார்கள் என்று சொல்லி 2 மாசத்துக்கு பிறகு செத்தே விட்டார். அந்த காமராஜர் இன்றைக்கு சொல்லுகிறேன், உயிரோடு இருந்தால் திமுக மெம்பராகவே ஆகியிருப்பார். அதே போல எம்ஜிஆர் கூட நான் வெளிப்படையாக பேசுறேன், எம்ஜிஆர் மறைவதற்கு முன்பாக கலைஞரை சந்தித்திருந்தால் கட்சி அவரிடத்தில் ஒப்படைத்து விட்டுத்தான் போயிருப்பார். ஆனால் தடுத்தார்கள், சென்றார்கள். பார்க்க விடாமல், சாவுக்கு கூட மாலைக்கு விடாமல் தடுத்தார்கள், சிலையை உடைத்தார்கள். இதெல்லாம் ஆரம்பிக்கும் மனம் திறந்து சொன்னார். எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கிற போது பக்கபலமாக இருந்த ஆர்.எம். வீரப்பன் கடைசி காலத்தில் தளபதியும் கலைஞரும் தான் இந்த நாட்டை காப்பாற்ற முடியும் என்று திமுகவுக்கு ஆதரவு தெரிவித்து விட்டார். அதே போல சீபா ஆதித்தனார் நாம் கட்சி துவங்கி நாம் தமிழர் கட்சி துவக்கினார். கலைஞர் திமுக ஒழிப்பேன் கட்சி நம்ம கட்சியிலே வந்து மந்திரியாகி கட்சி என்ன செஞ்சு போயிட்டார். ம.பொ. சிவஞானம் மீசியை முறுக்கிட்டே சொன்னார், திமுகவை வயிறு வலிக்க வலிக்க பேசுவார், அண்ணாதுரை ஒழிக்காமல் போக மாட்டேன்னார். அவரை கூப்பிட்டு வந்து எம்எல்ஏ ஆக்கி உதவி செய்து நிற்க வச்சு ஜெயிக்க வச்ச கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை உதவி அதாவது மேற்சபை துணைத் தலைவர் ஆக்கி எல்லாம் பண்ணோம். வரிசையா எல்லா தலைவர் பேரும் சொல்லிட்டேன், ஒரு சிலர் சொல்ல விரும்புகிறேன். அது யார் யாருன்னு தெரியும். பரிவாரத்தை கைப்பற்றுவேன், இதை செய்வேன், அதை செய்வேன் சொன்னவங்கெல்லாம் கம்பெனியெல்லாம் செட்டில் ஆயிடுச்சு. ஆக திமுகவை பொறுத்த மட்டிலும் 75 ஆண்டு காலத்தில் எல்லா தலைவரையும் பார்த்து சந்தித்து வளர்ந்த கட்சி. ஒரு 17 மாசத்துக்கு முன்னாடி ஒரு பிறந்த குழந்தை நேற்றுக்கு சவால் விடுதுன்னா அதெல்லாம் கால் செருப்பு கொடுக்குற தூசுக்கு சமமா மதிச்சு தூக்கி போட்டு போயின்னு இருக்குமே தவிர கவலைப்படக்கூடாது. நாம் நம்முடைய கட்சிக்காரர்கள், தொண்டர்களை அனுசரித்து ஒரு சேர வைத்திருந்தோமானால் மீண்டும் ஏழாவது முறையாக திமுக ஆட்சி அமையும். தளபதி மு.க. ஸ்டாலின் இரண்டாவது முறையாக முதலமைச்சராக வருவார். இந்த தொகுதியும் திமுக வெல்லும் என்று சொல்லி விடைபெறுகிறேன்.
நான் பார்க்கிறேன்னு சொல்ற அளவுக்கு பகிரங்கமா ஒரு அமைச்சரவை. இந்த அமைச்சரவையோட நோக்கமே தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையை பூர்த்தி செய்யதான். மாறன் சொல்ற மாதிரி அண்ணா வழியில் அயராது உழைப்போன்னு 5 மொழியை உங்கள்கிட்ட சொல்ல சொன்னார். அதுல ஒண்ணு சொன்னார் பார், இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போனார். இன்னைக்கு நாடு முழுக்க ரெண்டே ரெண்டு பாலிசி.
அவருடைய 72வது பிறந்த நாள் விழாவையும் இன்றைய தினம் சிவகங்கை மாவட்ட ஒன்றிய கழகங்களின் சார்பில் சிங்கமலை அவருக்கு நான் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். காரணம், நான் நேற்றைய தினம் ராமேஸ்வரத்திலே பூத்து பொட்டி உடைச்சா எம்ஜிஆர் தொகுதியில் எம்ஜிஆர் போட்டியிட்ட போது 100க்கு 90 பங்கு ஓட்டு உதயசூரியன் தான் இருக்கும். காளை மாட்டு சின்னத்துக்கு கொஞ்சம் தான் இருக்கும். இப்போ காங்கிரஸ் சின்ன காளை மாட்டு.